லாங்குவேஜ் தமிழ் தானா வேற எதுவுமா? சிவா ப்ரோ நம்பர் இருக்கு.
சிவா ப்ரோ நம்பர் இருக்கு.
எப்படி ப்ரோ? <laughs> ஓ!
அப்படியே கமெண்டா போடுங்க.
எதுக்கு நம்பரா?
நம்பர் இல்ல, எப்படி கிடைச்சது?
<laughs>
நம்பர் எப்படி கிடைச்சிருக்க சான்ஸே இல்ல.
அதான் ஒரு லைவ்ல சொல்லி வச்சிருக்கேன்ல. பார்த்துருப்பாங்க, தேடி இருப்பாங்க.
அப்படியா சந்தோஷ்?
ம்.
ஓ பாய் சொல்லிட்டாங்க பாத்தீங்களா சந்தோஷ்?
<laughs> இப்படி உங்க வீட்டுக்காரர் கூட உட்கார்ந்து லைவ்ல வந்தா நாங்க எப்படி?
ஓகே. கூட உட்காந்து லைவ் வந்தா நாங்க எப்படி?
எப்படின்னா புரியல.
புரியலையே,
<laughs> லக்ஷ்மணன்.
புரியவே இல்லை சுரேஷ். முப்பத்தி நாலாவது லைக்கா? ரொம்ப நன்றி நன்றி.
மேட்ச் கேம்
போயிட்டு வருகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே துரை அண்ணா, ஓகே அண்ணா, பாய். நான் நாளைக்கு சந்திக்கலாம். அந்த லைவ்ல இருந்து பாத்தீங்களா?
கன்கிராட்ஸ் மேட்ச். ம்.
லைவ்ல இருந்து ஒரு லைவ்ல இருந்து தானே நான் நம்பரை சொல்லிட்டேன்ல தெரியாம.
என்னது லைவ்ல இருந்து? ம். அதுவும் நம்ம இப்ப சொன்னதுனால அந்த லைவ்ல இருந்து தான் எடுத்துன்னுட்டு அவங்களும் போட்டு விட்டாங்க.
அவங்களும் போட்டாங்க. ஆனா நீங்க அந்த லைவை தேடி கண்டுபிடிக்க முடியுது ரொம்ப கஷ்டம். வசந்த் தம்பி வாங்க.
<laughs> Suresh bro, every game monkey king super.
Hi bro.
புரியல சுரேஷ், என்ன கேம்னு போடுறீங்கன்னு தெரியல எங்களுக்கு.
ம் நாளைக்கு வருவீங்களா சந்தோஷ்? திவ்யா கேக்குறாங்க.
ஹாய் ப்ரோ வினோத்.
வசந்த் ஒர்க்கு போகலையா ப்ரோ?
வசந்த் அது ஒர்க்கு முடிச்சிட்டு வந்துட்டேன் ப்ரோ. விவரம் தெரிஞ்சவர்கள் யூடியூப்பில் நம்பர் எடுத்து விட விடலாம்.
நம்பர் எடுத்து விடலாம். ஆ பயங்கரமான ஆளுங்க தான் இருக்காங்க.
எப்படி வரும்? ம்.
Good.
Good, okay.
Okay Devaraj hi, வரேன் பாய்.
Devaraj hi.
ஆ வருவாங்க வருவாங்க திவ்யா நாளைக்கு வருவாங்க. உங்க வீட்டுக்காரர் பக்கத்துல தான் உட்கார்ந்து இருக்காரு. அப்படி
அப்படின்னா ஒரு முத்தம் கொடுக்க பாப்போம். லக்ஷ்மணன்.
ம் ஓகே நாளைக்கு பார்க்கலாமா? ஓகே ஓகே திவ்யாமா.
பிஜிலி.
பிஜிலி
ம். அப்படியா? நம்ம இதுல வேற எதுலயும் நம்பர் கொடுத்துருக்க மாட்டோமே.
யூடியூப்ல நம்பர் கொடுத்தானே வச்சிருக்கோம்.
அது செகண்ட் ஸ்டெப் வெரிஃபிகேஷன். அது செட்டிங் வந்து நம்மளுக்கு நம்ம மட்டும்தான் பண்ண முடியும்.
அதை ஓப்பனே பண்ண முடியாது. ஆமா.
ஜென்ரல் ஏதோ ஒரு கேம் கேம்னு போடுறீங்க, என்னன்னு தெரியல.
ம்
போடும் கமெண்ட் வருவதில்லை.
நீங்க போடுற கமெண்டே வர மாட்டேங்குதா?
Very good.
Report பண்ணிடலாமா? Don't அப்படின்னா
say that. அதை மறுபடியும் சொல்லாதீங்க.
ஓ
ம். லைவ் போயிட்டு பார்ப்பாங்கன்றாங்க. அதுதான் don't say that.
okay okay. Santhosh ரொம்ப நல்ல பையன் தான்.
Ammu sister, என்ன போயிட்டு சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆரம்பிச்சிருப்பாங்க. ம் ம் சரி நம்மளும் போய் ஆரம்பிக்கலாமா சமையலை?
ம். ஓகே, சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ம் ம்
பே கேம் பே புரியலையே. ஏதோ ஒரு பே கேம் பத்தி ஏதோ சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இங்கிலீஷ்ல ரொம்ப வீக்குமா.
ம் ம் எனக்கு இங்கிலீஷே தெரியாது.
சுரேஷ் ப்ரோ இங்கிலீஷ் ரொம்ப மக்கு இருக்கேன் ப்ரோ.
இருக்கேன் ப்ரோ. சமைக்கலையா சிஸ்டர்?
ம்
ஒருவேளை சமையல் ஆரம்பி இனிமேதான் ஆரம்பிக்க போயிட்டீங்க போல நினைச்சேன்.
ப்ரோ நான் நெட்
நான் நெக்ஸ்ட் வீக்கு இன்ஜினியர்.
நெட்வொர்க் இன்ஜினியரா? நெக்ஸ்ட் வீக் இன்ஜினியர் இல்லை, நான் சாஃப்ட்வேர் வேறையா?
ஆ
என்ன ஒர்க் பண்றீங்க சந்தோஷ்? நீங்க கோழி இது தானே வச்சிருக்கேன் நான், ஒரு கடை தானே வச்சிருக்கேன்.
ஆ கோழி பண்ணை வந்து நாமக்கல்ல வச்சிருக்காங்க. மறைமலை நகர்ல கறிக்கடை வச்சிருக்கதா சொன்னாங்க.
ஆ
ம் இப்போ வேற எங்கேயோ வீடு மாறிட்டதாவும் சொன்னாங்க.
சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ன்றீங்க, நெட்வொர்க் இன்ஜினியர்ன்றீங்க, எது கோழியை பத்தி பண்றதா?
Bye bro. Okay Vasanth.
Vasanth bro என்ன பாய் சொல்லிட்டீங்க அதுக்குள்ள?
நீங்க எந்த ஊரு? நீங்க நாங்க வந்து செங்கல்பட்டு மாவட்டம்.
கேங்ஸ்டார் கேங்ஸ்டார் சுரேஷ், அது வேற இது வேறயா? அது வேற இது வேற. ஓகே,
ஓகே, முடிச்சுக்கலாமா?
ஒரு கமெண்ட் மூன்று முறை போட போ
ஒரு கமெண்ட் மூன்று முறை போட்டால் போட்டேன் வரவில்லை.
மூன்று முறை போட்டும் வரலையே நம்மளுக்கு. அந்த லாக் பண்ண மாதிரி இது கூட எதுவுமே வரலையே ப்ரோ.
ம் வரல. ம் ம்
அந்த மாதிரி எதுவுமே வரலையே எங்களுக்கு, லாக் பண்ண மாதிரி கூட.
ம் பாருங்க, லாக் பண்ண மாதிரி கூட ஒண்ணுமே வரல. ம்
ஒன்று வந்திருக்கு.
வேணாம்.
ஒருவேளை பிஜிலி ப்ரோ உங்க கமெண்ட் மட்டும் லாக் பண்றாங்களா? நான் யாரோ சதி வேலை பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> அப்படியா அண்ணா?
அது என்னன்னு செக் பண்ணுங்க கம்ப்யூட்டர்ல, யார் உட்காந்து லாக் பண்றாங்கன்ட்டு.
ம்.
நம்மளுக்கு வேண்டாதவங்க யாரோ ஒருத்தர் பாக்குறாங்க இந்த வேலையை.